வணக்கம் நண்பர்களே. திரையுலகம் பல விசித்திரமான நடிகைகளை நமக்கு கொடுத்துருக்கு. அதில் குறிப்பிடத்தக்க ஒருவர் ஸ்ரீபிரியா. ரொம்ப துடுக்குத்தனமாக எப்போ பார்த்தாலும் யாரையுமே வந்து எடுத்தெறிஞ்சு பேசுகிறது அந்த மாதிரியான ஒரு கேரக்டராக இருந்தவங்க போக போக தமிழ் சினிமாவில் நிறைய நல்ல நல்ல கேரக்டர்கள் எடுத்து நடித்தது மட்டும் இல்லாமல் எல்லோரோடையும் நட்போடு பழகினவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் முன்னணி கதாபாத்திரத்தில் நிறையவே நடிச்சிருக்காங்க. முன்னணி கதாநாயகர்களோடு நடிச்சிருக்காங்க முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் ஐந்தாம் தேதி சென்னையில் பிறந்தவங்க. முருகன் காட்டிய வழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இவங்க நடித்த முதல் திரைப்படம். ஆட்டுக்கார அலமேலு திரைப்படம் இவங்களுக்கு நல்ல ஒரு பேர் எடுத்து கொடுத்தது. தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்தவங்க ஸ்ரீபிரியா. அவங்களுக்கு நம்மோட பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.